அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஐயா இருங்க.
வீர வணக்கம், வீர வணக்கம். விவசாய தியாகிகளுக்கு வீர வணக்கம். விலையில்லா மின்சாரம் வழங்கிடவும், மின் கட்டண உயர்வை குறைக்கவும் 1972இல் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டில் உயிர் நீத்த விவசாய தியாகிகள் திரு முத்துக்குமாரசாமி, திரு சுப்பையன் ஆகியோருக்கு மலரஞ்சலி செலுத்திட பல்லாயிரக்கணக்கானோர் பங்கேற்கும் மாபெரும் பேரணி பல்லடம் கே ஐயம்பாளையம் தியாகிகள் நினைவிடம் நோக்கி அனைத்திந்திய விவசாய மற்றும் தொழிலாளர்கள் சங்கத்தின் நிறுவன தலைவர் திரு விவசாய மணி என்கிற சுப்பிரமணியம் அவர்கள் தலைமையில் இதோ இந்த பாதையின் வழியாக வந்து
இருங்க இருங்க, அவசரப்படாதீங்க, இருங்க.
ANAITHINDHIYA VIVASAYA மற்றும் தொழிலாளர் சங்கத்துடைய நிறுவன தலைவர் விவசாய மணி என்று அழைக்கப்படுகிற திரு ஜி சுப்பிரமணியம் அவர்களுக்கு பல்லடம் ஒன்றிய அனைத்திந்திய விவசாய மற்றும் தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக அருமை மகளிர் இதோ ஆரத்தி எடுத்து வரவேற்பு அளித்து வருகின்றனர். நல்லதொரு வரவேற்பு ஏற்பாட்டை செய்திருக்கிற அவிநாசி ஒன்றிய சங்கத்துடைய செயலாளர் அவர்களுக்கும் இந்த பகுதியுடைய சங்க நிர்வாகிகளுக்கும் உறுப்பினர்களுக்கும் தலைமை சங்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அம்மா தள்ளுங்க.
அடுத்து தலைவர் அவர்கள் டிராக்டர் வாகனத்திலே ஏறி இங்கே இருந்து புறப்படவிருக்கிறார். பின்தொடர்ந்து வருகிற வாகனங்கள் மெதுவாக வண்டியை தொடருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
போய் நின்னுக்குங்க, போங்க.
குறுக்க போகாதீங்க. நீங்க என்ன செய்ய போறீங்க? இங்க நில்லுங்க. இங்க போய் என்ன செய்ய போறீங்க? வாங்கி போ. இந்த பக்கம், இந்த பக்கம் திரும்புங்க. அடுத்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பாருங்க, இங்க பாருங்க.
சால்வை போட்டாங்கன்னா அப்படியே பின்னாடி போய்க்கிங்க. குறுக்க போகாதீங்க சார். ஆ பாருங்க பாருங்க, குறுக்க வராதீங்க, குறுக்க வராதீங்க. ஆ சரி, போங்கம்மா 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 போங்கம்மா, போய் சால்வை போடுங்கம்மா.
பின்னாடி போய், பின்னாடி போய், பின்னாடி.
அது சால்வை போட்டு யாரையா கொடுத்து போட சொல்லிருக்கேன். ஏன் வீட்டுக்கு போட்டு ஆ யாருக்கா கொடுத்து போட சொல்லுங்க. வாங்க வாங்க, பெரிய மனுஷன் யாராவது வாங்க, ஊர் பெரியவர் வாங்க. ஆ குறுக்க போகாதீங்க.
அப்படியே இருங்க. போங்க, பின்னாடி போய் நின்னுங்க.
இப்போது தலைவர் அவர்கள் இலாக்க வாகனத்திலே அமர்ந்து இந்த பேரணியிலே தலைமை வைத்து நடத்தி கொண்டிருக்கிறார். பின்புறம் வருகின்ற வாகனங்கள் மெதுவாக இந்த வண்டிகளை தொடர்ந்து வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இருங்க இருங்க, நான் முன்னாடி பிரச்சாரம் பண்ணி போறோம்.
வணக்கம். பெருமதிப்பிற்குரிய பெரியோர்களே, விவசாய பெருமக்களே, விலையில்லா மின்சாரம் வழங்கிடவும் மின் கட்டண உயர்வை குறைக்கவும் 1972 நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டில் உயிர் நீத்த விவசாய தியாகிகள் திரு முத்துக்குமாரசாமி, திரு சுப்பையன் ஆகியோருக்கு வீர வணக்கம். போராட்டத்தில் உயிர் நீத்த வீர தியாகிகளுக்கு மலரஞ்சலி செலுத்திட பல்லாயிரக்கணக்கானோர் பங்கேற்கும் மாபெரும் பேரணி பல்லடம் கே. ஐயம்பாளையம் தியாகிகள் நினைவிடம் நோக்கி ANAITHINDHIYA VIVASAYA மற்றும் THOLILALARGAL SANGATHIN நிறுவன தலைவர் திரு விவசாயமணி என்கிற ஜி.
போ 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 போ. மெதுவா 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 மெதுவா.
சுப்பிரமணியம் அவர்கள் தலைமையில் இதோ இந்த சாலை வழியாக வந்து கொண்டிருக்கிறது.
திரும்பி உட்காந்துக்கலாம். திரும்பி உட்காந்து உட்காந்து நிற்க உட்கார முடியுமா? போ. ஆ, போ போ போ. போ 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 போ, நீ போ, மெதுவா போ. இது செருப்பு வந்துக்குது. இரு இரு இரு. ஏய் இரியா, செருப்பு. ஆ, இரு, ஒரே நிமிஷம்.
மாபெரும் பேரணி பல்லடம் கே ஐயம்பாளையம் தியாகிகள் நினைவிடம் நோக்கி அனைத்திந்திய விவசாய மற்றும்
இது செட் ஆகாது, விழுந்தாலும் விழுந்துருவான். போயிரு போயிரு போயிரு.
விவசாயமணி என்கின்ற சுப்பிரமணி அவர்கள் தலைமையில் இதோ இந்த பாதையின் வழியாக வந்து கொண்டிருக்கிறது.
மெதுவா மெதுவா. ஏய் ஓரமா போங்க. ஏய் அப்படியே ஓரமாவே.
வீர வணக்கம், வீர வணக்கம். விவசாய தியாகிகளுக்கு வீர வணக்கம். மின் கட்டண உயர்வை குறைக்கவும் 1972இல் நடைபெற்ற துப்பாக்கி சூட்டில் உயிர் நீத்த விவசாய தியாகிகள் திரு முத்துக்குமாரசாமி, திரு சுப்பையன் ஆகியோருக்கு மலரஞ்சலி செலுத்திட ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்கும் மாபெரும் பேரணி அனைத்திந்திய விவசாய மற்றும் தொழிலாளர் சங்கத்தின் நிறுவனர் தலைவர் திரு விவசாய மணி என்ற சுப்பிரமணியம் அவர்கள் தலைமையில் இதோ இந்த பாதை வழியாக வந்து கொண்டிருக்கிறது.
போ போ போ. அப்படியே
சந்தனத்தை உயர்வை குறைக்கவும் 1975ஆம் நடைபெற்ற துப்பாக்கி சூட்டில் உயிர் நீத்த விவசாய தியாகிகள் திரு முத்துக்குமாரசாமி, திரு சுப்பையன் ஆகியோருக்கு மலரஞ்சலி செலுத்துங்க பல்லாயிரக்கணக்கான வாகனங்கள் பங்கேற்கும் பேரணி.
போயிரு போயிரு.
அனைத்திந்திய விவசாய மற்றும் தொழிலாளர் சங்கத்தின் நிறுவனர் தலைவர் திரு விவசாய மணியம் கே சி சுப்பிரமணியம் அவர்களின் தலைமையில் இதோ இந்த பாதை வழியாக வந்து கொண்டிருக்கிறது.
அந்த வண்டி போறேன். அந்த வண்டி, அந்த வண்டி.
வீர வணக்கம், வீர வணக்கம். விவசாய தியாகிகளுக்கு வீர வணக்கம். பெரும் மதிப்பிற்குரிய பெரியவர்களே, விவசாய பெருமக்களே, விலையில்லா மின்சாரம் வழங்கிடவும் மின் கட்டண உயர்வை குறைக்கவும்.
போயிரு போயிரு.